வணக்கம் மக்களை, நான் thiru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாரீசன் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதி சுதீஷ் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் வடிவேலு அவர்களும் ஃபகத் ஃபாசில் அவர்களும் கதை நாயகனாக நடித்து ஜூலை 25, 2025 வெளியானதான் இந்த படம் மாரீசன். உண்மையை சொல்லணும்னா இந்த படத்தோட கிளர் ஓட்டம் வெளிவந்தப்போ பல ரசிகர்களுக்கும் இந்த படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் வெளிவந்த படம் தான் மாமன்னன். அந்த படத்தில் இவங்க ரெண்டு பேர் நடிப்புமே பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரோட அதே கூட்டணி மறுபடியும் இந்த படத்தில் களமிறங்கும் போது அந்த படம் எப்படி இருக்கும், இந்த மாரீசன் படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது தான். அந்த எதிர்பார்ப்புகளை இந்த படம் திருப்திப்படுத்திச்சா, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத என்னோட கருத்துக்களை இந்த காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். ஒருத்தருக்கு வந்து ஒரு ஞாபக மறதி, இன்னொருத்தர் வந்து ஒரு திருடனாக இருக்காப்புல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற ஒரு பயணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயணத்தின் போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதை எப்படிலாம் சமாளிக்கிறாங்க, எதனால அந்த பயணத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு மொத்த கதையாகவே இருக்குது. இது வந்து கதையோட ஒரு மேல் பாதி மட்டும்தான். இது கூடவே சேர்ந்து அடுத்த கட்டமாக ஒரு ஆழமான கதையும் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு திருப்பங்கள் நிறைஞ்ச ஒரு கதையாக அமையுங்க. அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் அதை சொல்லிட்டேன்னா அப்புறம் படம் பார்த்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. அது வந்து ஒரு திருப்பங்களாக அமையும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த படத்தோட வெகுவாக கவர்ந்தது என்னன்னா இந்த படத்தோட திரைக்கதை. ஆரம்பத்தில் ஒரு காட்சி இருக்குங்க. படம் முடியும் போது சுற்றி வளைச்சி எதனால அங்கே ஒரு காட்சி அமைஞ்சது அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல திரைக்கதையும் அமைச்சிருப்பாங்க. வள வளன்லாம் எங்கேயுமே போலங்க. என்ன தேவையோ, கதைக்கு என்ன தேவையோ, என்ன இருந்தால் நல்லா இருக்குமோ அதற்கேற்ற மாதிரியான ஒரு திரைக்கதை அமைச்சிருந்தாங்க. குறிப்பாக ஒரு காட்சி சொல்லணும் அப்படின்னா, ஃபகத் ஃபாசில் அவர்களும் வடிவேலு அவர்களும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி. அதில் வந்து வடிவேலு அவர்கள் ஒரு விஷயத்த மறந்துட்டாரு அப்படின்னு ஃபகத் ஃபாசில் அவர்கள் சொல்லும்போது அவர் கிட்டத்தட்ட அழுகிற நிலைமைக்கு போயிடுவார். அந்த காட்சியெல்லாம் அப்படியே பயங்கரமாக எடுத்து கொண்டு போயிருப்பாங்க. அது திரைக்கதை மட்டும் இல்லை, அவங்களோட நடிப்பும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபகத் ஃபாசில் அவர்களும் சரி, வடிவேலு அவர்களும் சரி பயங்கரமான நடிப்பையே வெளிக்காட்டியிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததான் வசனங்கள், பாடல்கள், பின்னணி இசை அப்படின்னு வந்தோம்னா வசனங்கள் ரொம்ப பெருசாலாம் எடுத்துகிட்டு போனாங்க. என்ன தேவையோ நண்பர்களுக்குள்ளே எந்த மாதிரி பேசிப்பாங்களோ அவ்வளோதான் வச்சுருந்தாங்க. ஆனால் சில உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரியான வசனங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் படத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பாடல்கள்ங்க. ஒரு ஏற்கனவே வெளியான ஒரு பாடல் இந்த தெருவில் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்போது போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல ஒரு காட்சியில் இருந்தது. அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அடுத்து வர பாடல்களும் ரொம்ப அருமையாக இருந்தது தான். அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. யுவன் சங்கர் ராஜா அவர்களோட இசையில் அந்த படம் வெளியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாடல்களும் ரொம்ப அதிகமாக இல்லை, படத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அங்கங்கே அவ்வளோ அவ்வளோ வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பின்னணி இசை. இந்த படத்தை தாங்கி பிடிச்சதில் பின்னணி இசையும் ஒன்று. வடிவேலு அவர்கள், ஃபகத் ஃபாசில் அவர்கள் இவங்களோட நடிப்பும் இந்த கதையும் திரைக்கதையும் எப்படி இந்த படத்தை தாங்கி பிடிச்சதோ அதே மாதிரி பின்னணி இசையும் இந்த படத்துக்கு ரொம்ப அதிகமாக உதவி பண்ணியிருக்கு. இந்த படத்தோட கதையோட நம்ம ஒன்றி போய் பார்க்குற அளவுக்கு இந்த கதாபாத்திரங்களோட நம்ம இணைஞ்சு பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பின்னணி இசையை கொடுத்துருந்தாங்க. சரி, மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல கதையோடையும் திரைக்கதையோடையும் ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கருத்தோடையும் சொல்லியிருக்காங்க. நகைச்சுவை காட்சிகள் பெருசும் இல்லை, ஆனால் கதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கதை நம்மளால் படம் பார்க்கும்போதே உணர முடியுது. மொத்தத்தில் ஒரு நல்ல படங்க. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு நல்ல படம் பார்த்த உணர்வே கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல படம். இந்த படத்துக்கு என்னோடய மதிப்பெண் 10க்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் 8 கொடுக்கலாங்க தாராளமாக. அந்தளவுக்கு படம் ஒரு நல்ல படமாக இருந்தது. சலிப்பாகிற மாதிரி பெரிதளவும் எந்த காட்சிகளும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் என்னோடய கருத்து. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.